ஊர் நாட்டாமைக்காரர் மகன் நான், ஆனால் கலெக்டர் சொன்ன வார்த்தை இருக்கே இந்த மாதிரியா கண் கலங்கி பேசின Madhurai Muthu குறித்து தான் இன்னைக்கான இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Madhurai Muthu தன்னோட அப்பாவோட நினைவு நாளில் அவர் பற்றி பல நினைவுகளை உருக்கமாக ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் தன்னோட அப்பா ஊர் நாட்டாமையாக இருந்தவர். ஆனால் அவருக்கு நான் காமெடி நடிகராக மாறினது கொஞ்சம் கூட பிடிக்கலை. ஆனால் மதுரை கலெக்டர் ஒரு முறை என்னோட அப்பா கிட்ட சொன்ன வார்த்தையால் என்னோட அப்பாவோட மனசே மாறிடுச்சு இந்த மாதிரியா Madhurai Muthu பார்த்தீங்கன்னா உருக்கமாக பேசியிருக்கிறார். அதில் Madhurai Muthu பேசும்போது பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் கிராமங்களை நிர்வகிக்க முன் சீஃப் கர்ணன் நியமித்தவங்களில் Madurai முத்துவோட தாத்தாவை தொடர்ந்து அவருடைய அப்பாவும் வேலை பார்த்தாராம். அந்த காலகட்டத்தில் அந்த பணி நாட்டாமை பதவி போன்றது தான் இருந்துச்சாம். Madurai முத்துவோட சொந்த ஊரான அரசம்பட்டி மட்டும் இல்லாமல் அதை சுற்றி இருக்கிற பன்னிரெண்டு கிராமங்களுக்குமே Madurai முத்துவோட அப்பா பேச்சை யாருமே தட்ட மாட்டாங்களாம். அந்த காலத்திலேயே கொஞ்சம் படித்தவர் அண்ட் ஆளுமை திறன் மிக்கவராக Madurai முத்துவோட அப்பா இருந்ததுனால தன்னுடைய அப்பா ஊரை கட்டுக்கோப்பாக வச்சுருந்தாரு அப்படிங்கிற மாதிரியாவும் Madurai Muthu சொல்லியிருக்கிறாரு. அதோட தன்னோட ஊரில் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு எல்லாமே அப்பா கிட்ட தான் எல்லாருமே நியாயம் கேட்டு வருவாங்க. அடுத்தவன் காட்டில் ஆட்டை மேய விட்டது, கடலையை களவாடினது, இந்த மாதிரியான பஞ்சாயத்துகள் எல்லாமே வரும். அதுக்கெல்லாமே அப்பா தீர்ப்பு சொன்னாலும் கணவன் மனைவி பிரச்சனைக்கு மட்டும் அப்பா எப்போதுமே தீர்ப்பு சொல்லவே மாட்டார். அப்படியே யாராச்சும் இவர்கிட்ட பஞ்சாயத்து கொண்டு வந்தால் நாளைக்கு வாங்க இந்த மாதிரியே சொல்லிட்டு ஊருக்கு போயிடுவார். அதுக்கப்புறமா ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அப்பா ஊருக்கு வருவார். அதுக்குள்ள கணவன் மனைவி சண்டை சமாதானமாகி அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துடுவாங்க இந்த மாதிரியா சிரிச்சபடியே Madurai Muthu சொல்லியிருக்கிறாரு. அதே போல் நான் காமெடியனாக மாறினது அப்பாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. என்ன ஒரு வாத்தியாராவோ அப்படி இல்லைன்னா விஏஓ வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரியா அப்பா ஆசைப்பட்டார். அதனாலேயே கூத்தாடி வேலைக்கு போயிட்டே இந்த மாதிரியா என்ன திட்டிக்கிட்டே இருப்பார். ஆனால் ஒரு முறை கடைசியாக ஊர் பிரச்சனைக்காக மதுரை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அப்பாவோட போயிருந்தப்போ, நீங்கள் Madurai முத்துவோட அப்பாவா இந்த மாதிரியா தான் எங்கள் அப்பா கிட்ட கலெக்டர் கேட்டார். அதோட உங்கள் பையன் நிகழ்ச்சியெல்லாம் நான் விடாமல் பார்ப்பேன் இந்த மாதிரியா சொன்னதும் தான் அப்பாவுக்கு ஏதோ உருப்படியாக நானும் வாழ்கிறேன்னு நம்ப ஆரம்பித்தார். அதே போல் எங்கள் அப்பாவுக்கு எம்ஜிஆர் பிடிக்காது. அதுக்கு காரணம் அவர் ஆட்சி காலத்தில் தான் கிராம அதிகாரி பதவிகளுக்கு பதிலாக விஏஓ பதவி கொண்டு வந்தாங்க. அதனால் எம்ஜிஆரோட ஃபோட்டோவை கதவுல ஒட்டி வச்சுருந்தா கூட அதை கிழிச்சு போட சொல்லிடுவார். அதே போல் அப்பா ரெண்டே ரெண்டு படம் தான் பார்த்துருக்கிறாரு. அதில் கரகாட்டக்காரன் படம் ஒன்று, இன்னொன்று நாட்டாமை திரைப்படம் மட்டும்தான். அதோட எங்கள் அப்பா பெருசாக சொத்து சேர்த்து வைக்கல அப்படின்னாலுமே நல்லா படிக்க வச்சுட்டாங்க. இப்போ நான் பேரு புகழ் பணம்னு இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய திறமை மட்டும் கிடையாது, என்னோட அப்பா அம்மா செஞ்ச புண்ணியமும் தான் இந்த மாதிரியா எமோஷ்னலாக Madurai Muthu பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.